panithuligal செப்டம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு அந்நியரை நேசியுங்கள். தியான வசனம் லேவியராகமம் பத்தொன்பது முப்பத்தி நான்கு. உங்களிடத்தில் வாசம் பண்ணுகிற அந்நியனை சுதேசி போல எண்ணி நீங்கள் உங்களில் அன்பு கூறுகிறது போல அவனிலும் அன்பு கூறுவீர்களாக. நீங்களும் எகிப்து தேசத்தில் அந்நியராயிருந்தீர்களே, நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். இன்றைய தியானத்தை எழுதியவங்களுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவத்தை நம்மோட ஷேர் பண்றாங்க.
நாங்கள் முதன் முதலாக அயர்லாந்து தேசத்துல குடியிருக்கிற எங்கள் மகன் மற்றும் மகள் குடும்பத்தை சந்திப்பதற்காக கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் அங்கு சென்றடைந்தோம். நாங்கள் ஒரு ஓய்வு நாளில குடும்பத்துடன் டப்ளின் நகரத்தில் உள்ள ஒரு ஏழாம் நாள் அட்வந்து திருச்சபைக்கு ஆராதனைக்கு சென்றிருந்தோம். ஆலயத்துல சென்று அங்கே இருக்கையில உட்கார்ந்திருந்தோம். சில நிமிடங்கள்ல எங்களுக்கு அறிமுகம் இல்லாத ஒருவர் வந்து எங்களை அந்த இடத்தை விட்டு எழுந்திருக்குமாறு சொன்னார். ஏன் என்று கேட்டால், எப்பொழுதும் நாங்கள் அங்கே அமர்ந்திருக்கும் இடம், அதனால் அந்த இடத்தில் தான் நாங்கள் உட்காருவோம். எனவே நீங்கள் இந்த இடத்தை காலி செய்துவிட்டு வேறு இடத்திலே போய் உட்காருங்கள் என்று அவரும் அவருடைய மனைவியும் நடந்து கொண்ட செயல் எங்களுடைய இருதயத்தை சங்கடப்படுத்தியது. இந்த சம்பவம் அந்நியரை எப்படி உபசரிக்க வேண்டும், நேசிக்க வேண்டும், நடத்த வேண்டும் என்று தேவன் இஸ்ரவேல் மக்களுக்கு சொன்ன கட்டளைகள் எனக்கு ஞாபகத்தில் வந்தது. அது மட்டுமல்லாமல் கலாச்சார ரீதியாகவும் அவர்களை அதாவது அந்நியரை எப்படி நேசிக்க வேண்டும் என்ற சட்டத்தை இஸ்ரவேலருக்கு தேவன் கொடுத்தார். ஏனெனில் இஸ்ரவேலர்களும் ஒரு காலகட்டத்துல எகிப்துல அந்நியரா இருந்தாங்க. ஆனா அவங்கள பிற்காலத்துல உள்ள எகிப்தியர்கள் நேசிக்கவும் இல்ல, அன்பாக நடத்தவும் இல்ல. யாத்திராகமம் மூன்று பதினேழுல ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை எகிப்தின் சிறுமையிலிருந்து நீக்கி பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகிய கானானியர், ஏத்தியர், ஏமோரியர், பெரிசியர், ஏவியர், எபூசியருடைய தேசத்துக்கு கொண்டு போவேன் என்று சொன்னேன் என்றார் என்று சொல் என்று ஆண்டவர் மோசேயிடம் சொல்றார். அதனால அவங்கள கனிவோடு நடத்துவது மட்டுமல்லாம தங்களிடத்துல அன்பு கூறுவது போல அந்நியரிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்று தேவன் கட்டளையிட்டு இருந்தார். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அவங்களை மீட்டெடுத்து அவர்கள் வாசம் செய்வதற்கு வாசஸ்தலத்தையும் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தையும் கொடுத்திருந்தார். அந்த தேசத்துல குடியிருக்கிற அந்நியரையும் நேசிக்க வேண்டும் என்றும் ஆண்டவர் கட்டளையிட்டு இருந்தார். தேவனுடைய அன்பையும் அவருடைய சத்தியத்தையும் அந்நியருக்கு சொல்லுவதற்கு தடையாயிருக்கிற கலாச்சார காழ்ப்புணர்வுகளும் சுயநலமும் களைந்தெறிய தேவனிடம் அவர்களுக்காக செபிப்போம். அதுல வெற்றி பெற்று பரலோகம் செல்ல அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். நாமும் ஆயத்தமாகுவோம்.
இதை வாசிக்கிற என்னுடைய கருத்து, நான் கேள்விப்பட்டதை நான் இதை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு ஆலயத்துல அவங்களுக்குன்னு ஒரு இடத்த நியமித்திருக்காங்கன்னா அந்த இடம் அவங்களுக்கு கன்வீனியன்ட்டா இருந்திருக்கும்.
அது மட்டும் இல்லாம சொல்லுவாங்க, ஒருத்தவங்க அந்த இடத்துல வராட்டி, ஒருத்தவங்க எல்லாம் அந்த வந்திருக்காங்க, சபையில வந்திருக்காங்கன்னா அந்த இடத்த பார்த்து இன்னாரு வந்திருக்காங்க வரலன்னு கண்டுபிடிப்பாங்களாம், ரெகுலரா அவங்க உட்கார்ந்துருக்கிற இடத்த வைத்து. அது மட்டும் இல்லாம அவங்க வராத நேரத்துல அவங்களுடைய தேவ தூதர்கள் அந்த இடத்துல நிரப்புவாங்கன்னு, இல்லைன்னா காத்துட்டு இருப்பாங்க அவங்க வருவதற்குன்னு சொல்லுவாங்க. அந்த மென்டாலிட்டியில கூட அவங்க என்ன செய்திருக்கலாம்னு சொன்னா எந்திரிச்சு போய் உட்காருங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அப்படி சொல்லக்கூடாது. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல மாற்றுவதால தேவன் நம்ம ஆசீர்வதிக்காம போக மாட்டாரு அப்படிங்கிற ஒரு மனநிலைமையில அவங்க வந்திருந்தா நலமா இருக்கும். ஒருத்தவங்கள ஹர்ட் பண்ணி எந்திரிங்கன்னு சொல்றது ஒரு மேனஸும் இல்லை. இத அவங்க புரிந்திருந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, உன்னை போல பிறனை நேசி, அதாவது தன்னை போல பிறனை நேசின்னு சொல்றது என்ன அப்படி சொன்னா எனக்கு வலிக்குமே, அதனால அடுத்தவங்க செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம ஒவ்வொரு முறையும் யோசித்து யோசித்து செய்யும் போதுதான் நாம மற்றவங்களை நேசிக்க முடியும். எனக்கு வலிக்கும் அப்படின்னு நான் நினைச்சு அதே போல மற்றவங்களுக்கும் வலிக்கும்னு நினைச்சா மாத்திரம்தான் அந்த காரியத்தை நாம, அதாவது அன்புங்கிற ஒரு விஷயத்தை வெளிப்படுத்த முடியும். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாயிருக்கட்டும்.